அனைவருக்கும் வணக்கம். சுக்கிர பயிற்சி மிதுன ராசியில இருந்து கடக ராசிக்கு செல்ல இருப்பதால் ஜூலை 11க்கு பிறகு விருச்சிக ராசிக்காரர்களின் வாழ்க்கையில மிக அற்புதமான ஒரு மாற்றம் ஏற்பட போகிறது. நீங்கள் விருச்சிக ராசிக்காரராக இருந்தால் மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு முருகப்பெருமான் பிடிக்கும் அப்படின்னா முருகனுக்கு அரோகரா அப்படின்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த சுக்கிரனின் பயிற்சியால் விருச்சிக ராசிக்காரர்களின் வாழ்க்கையில் எப்படிப்பட்ட ஒரு பலன்கள் கிடைக்கப் போகிறது அப்படிங்கிறத பற்றி முழுமையாக தெரிஞ்சுக்கலாம். சுக்கிரன் என்றால் இன்பம். மனித வாழ்க்கையில் அன்பு, பாசம், காதல் ஆகிய மூன்று இன்பங்களையும் அளிக்கக்கூடியவர் சுக்கிரன். சுகபோகங்களின் அதிபதி. சுக்கிரன் மனைவி யோகம் தருபவர். ஆணுக்கு மனைவியை பற்றியும் பெண்ணுக்கு மன வாழ்க்கையை பற்றியும் சொல்லுகின்றவர். ஆகையால் சுக்கிரன் நமது ஜாதக கட்டத்தில் நல்ல யோக அம்சத்துடன் இருப்பது அவசியம். இவருடைய சதா காலமான 20 வருடங்களில் மிகப்பெரிய ராஜயோக காலம் உண்டாகும். பொதுவாக சுக்கிரன் உங்களுடைய ராசிக்கு 9வது வீட்டில் பயணம் செய்ய போகிறார். உங்களுக்கு மனைவியின் அன்பான ஆதரவு கிடைக்கக்கூடியதாக இருக்கு. அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு காதலி, நண்பர்கள், உறவினர்களுடன் உற்சாகமாக இருக்கக்கூடிய ஒரு காலகட்டம். காதலிப்பவருக்கு இந்த மாதம் குதூகலமான மாதமாக அமையப்போகிறது. வெளிநாடு செல்லும் யோகம் கைகூடி வரப்போகிறது அப்படின்னே சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் 8ஆம் வீட்டில் சூரியன் உங்களுக்கு அமர்ந்திருக்காரு. யாருக்கு கடன் கொடுத்தாலும் எழுத்து மூலமாக அதன் பரிவர்த்தனை அமையட்டும், இல்லை என்றால் பெரும் பகை வந்து சேரும். சந்திரனின் இடப்பெயர்ச்சி வெளியூர் பயணங்களுக்கு அனுகூலமான ஒரு வாய்ப்பை தரக்கூடியதாக அமைஞ்சிருக்கு. அது மட்டும் இல்லாமல் செவ்வாய் உங்களுக்கு 6ஆம் இடத்துல இருக்காரு. ஒரு முடிவுக்கு வரக்கூடிய காலகட்டமாக இந்த காலகட்டம் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. புதன் 9வது வீட்டில் இருக்காரு. புதிய வாகனங்களை வாங்குவீங்க. பழைய வீட்டை வர்ணம் பூசி புதுப்பிப்பீங்க. குரு 7ஆம் இடத்துல இருக்காரு. நீண்ட காலமாக பிள்ளைகள் இல்லை என்று ஏக்கத்தில் இருந்தவர்களுக்கு நல்ல செய்திகள் வந்து சேரும். சுக்கிரன் 8, 9வது வீட்டில் இருப்பதால பிரிந்தவர்கள் கூடுவாங்க. காதல் கைகூடி வரும். உறவினருக்குள் இருந்த சிக்கல்கள் நீங்கி உற்சாகம் பிறக்கக்கூடியதாக இருக்கு. சனி 4ஆம் இடத்துல இருக்காரு. துணிச்சலுடன் வெற்றியடையக்கூடியதாக இருக்கு. வியாபாரம் உங்களுக்கு நல்ல முறையில் நடக்கும். ஆடம்பரமான செலவுகளை செய்யாதீங்க. ராகு 5ஆம் இடத்துல இருக்காரு. பூர்வீக சொத்துல உங்களுக்கு உரிய பங்குக்காக போராட்டம் நடத்தக்கூடியதாக இருக்கு. கேது 11ஆம் இடத்துல இருக்காரு. பதவி உயர்வு, வேலை வாய்ப்பு போன்றவை உங்களுக்கு கிடைக்கும். 6, 7ஆம் தேதிகள் மிகப்பெரிய எச்சரிக்கையான வாய்ப்புகள் உங்களுக்கு கிடைக்கக்கூடியதாக இருக்கு அப்படின்னு சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் விருச்சிக ராசிக்காரர்களை பொறுத்தவரை மிக அற்புதமான ஒரு மாற்றம் ஏற்படக்கூடிய ஒரு காலகட்டமாக இந்த காலகட்டம் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு அப்படின்னே சொல்லப்படுது.
இந்த வாரம் எந்த ஒரு காரியத்தை செஞ்சாலும் அதில் உங்களுக்கு லாபம் கிடைக்கக்கூடியதாக இருக்கு. பண வரத்து அதிகரிக்கும், உடல் சோர்வு நீங்கும், வீண் பிரச்சனைகள் அகலும், நண்பர்கள் உறவினர்களுடன் மன வருத்தம் நீங்கி நல்ல உறவு உண்டாகலாம். பயணங்கள் செல்ல நேரிடலாம். கூட்டு தொழில் அல்லது வியாபாரம் செய்பவர்களுக்கு கவனமாக இருக்கக்கூடிய ஒரு காலகட்டம். உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு வீண் செலவுகள் உண்டாகும். வேலை பளு கூடக்கூடியதாக இருக்கு. குடும்பத்தில் அடுத்தவர்களால் ஏதேனும் குழப்பம் உண்டாகலாம். கணவன் மனைவிக்கிடையே ஒருவருக்கொருவர் அனுசரித்து செல்வது நல்லது. பிள்ளைகளுக்காக செலவு செய்ய வேண்டி இருக்கும். பெண்களுக்கும் உறவினர்களிடம் பேசும்போது கவனமாக பேசுவது நல்லது. கலைத்துறையில் இருப்பவர்களுக்கு புதிய வாய்ப்புகள் கிடைக்கும். பொருளாதார நிலை உயர்வதற்கான வாய்ப்பு கிடைக்க பெறக்கூடியதாக இருக்கு. சேமிப்புகளில் கவனம் செலுத்துவீங்க. அரசியல்வாதிகளுக்கு உங்கள் பொறுப்பான பணிகளுக்கான தலைமையின் பாராட்டுகளை பெறுவீங்க. அவர்களின் தனிப்பட்ட அபிமானத்தை பெற்று மகிழ்ச்சி அடையக்கூடியதாக இருக்கு. மாணவர்களுக்கு கல்வியில கவனம் செலுத்துவது நல்லது. பெற்றோர் சொல்படி நடப்பது உங்களுக்கு வெற்றியை பெற்றுத்தரும். முருகனை வணங்கி வர பிரச்சனைகள் தீரும். பொருள் சேர்க்கை ஏற்படும். மன அமைதி கிடைக்கக்கூடிய ஒரு பொன்னான காலகட்டமாக இந்த காலகட்டம் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு அப்படின்னே சொல்லலாம். பொதுவாக விருச்சிக ராசிக்கு அதிபதியாக செவ்வாய் இருக்கிறார். ஞானியர்கள் மகான்களை தரிசித்து வணங்குவது நல்லது. மேலும் செவ்வாய்க்கு எதிர்குணங்களை கொண்ட உங்களுக்கு அதிபதியாக சனியும் கேட்டையும் அதிபதியான புதனும் வருவதால் நன்றான சுகபோகமாக வாழ்வதே உங்களின் வாழ்க்கை நிலையாமையை குறித்து சிந்திப்பீங்க. காடுகளிலும் மலைகளிலும் சுற்றித் திரியும் சித்தர்கள் என்றால் உங்களுக்கு மிகவும் பிடித்தமான ஒன்று. மிக பழமையான தலங்களையும் அங்கிருக்கக்கூடிய சித்தர்களின் ஜீவ சமாதிகளையும் தரிசித்து வருவது உங்களுக்கு நல்லது. அப்படி நீங்கள் ஜீவ சமாதி அமைந்திருக்கக்கூடிய தலம்தான் நெரூர். இந்த தலத்தில் உள்ள சிவாலயத்திற்கு பின்புறம் இருக்கக்கூடியவரை நீங்கள் வழிபட்டு வர உங்களுடைய வாழ்க்கையில மிகப்பெரிய ஒரு அற்புதமான மாற்றம் ஏற்பட போகிறது அப்படின்னே சொல்லலாம். பொதுவாக விருச்சிக ராசிக்காரர்களை பொறுத்தவரை தங்களது காதலை வெளிப்படுத்த மாட்டாங்க. ஆனால் நீங்கள் அவர்களின் மனத்தடைகளை உடைத்தால் தன்னுடன் அன்பு மொத்தத்தையும் அவர்கள் கண்டுபிடித்து விடுவாங்க. இந்த ராசிக்காரர்கள் காதல் முறிந்து விடுவோம் என்று கொஞ்சம் பயப்படாதீங்க. இதனால் தான் காதலை வெளிப்படுத்த இவர்கள் தயங்குவாங்க அப்படின்னு சொல்லப்படுது. அது மட்டும் இல்லாமல் ரகசியங்களை ஒருபொழுதும் வெளிப்படுத்தாத நண்பகத்தன்மையை நீங்கள் விரும்பினால் இந்த ராசிக்காரர்கள் தான் உங்களுக்கு ஏற்றவர்கள் அப்படின்னு சொல்லப்படுது. அது மட்டும் இல்லாமல் இவர்களுக்கு அமானுஷம், குற்றம் மற்றும் இறப்பு போன்ற விஷயங்களை ஆராய்ச்சுவதில் இவர்களின் ஆர்வம் அதிகமாக இருக்கு அப்படின்னு சொல்லப்படுது. பூமிக்காரனான செவ்வாய் உங்களுடைய ராசி அதிபதியாக வருவதால் சிறிய அளவிலாவது உங்களது பெயரில் சொத்துக்கள் எப்பொழுதும் இருக்கும். சிலருக்கு இரும்பு சத்து குறைபாடு இருக்கும். உங்கள் ராசிக்கு ருண ரேக சத்ருஸ்தானமான 6ஆம் இடத்துக்கு அதிபதி செவ்வாய் என்பதால் பலருக்கு இரத்த அழுத்தம், முடி உதிர்தல் போன்ற பிரச்சனைகள் ஏற்படும் அப்படின்னு சொல்லப்படுது. உங்களை பொறுத்தவரை உங்களுடைய பேச்சே உங்களுக்கு எதிரி. 2ஆம் இடமான தன வாக்கு குடும்பஸ்தானத்துக்கு அதிபதி குரு.
வாழ்க்கையின் பிற்பகுதியில் பணவரவு, சேமிப்பு போன்றவை உண்டு. உங்கள் வாழ்க்கை துணையை பற்றி சொல்லும் 7ஆம் இடத்துக்கு அதிபதி சுக்கிரன் என்பதால் உங்களுடைய வாழ்க்கை துணைவர் ஏதேனும் ஒரு வகையில் பிரபலமானவராக இருப்பாங்க. கலைகளில் மிகவும் ஆர்வத்துடன் இருப்பாங்க. இவர்களிடம் மிகுந்த அன்போடு இருப்பதுடன் நண்பரை போல பழகுவாங்க. சயனஸ்தானம் என்னும் 12ஆம் இடத்திற்கு சுக்கிரனே அதிபதியாக இருப்பதால் 4 நாட்கள் வேலை செய்தால் 2 நாட்கள் சுகமாக இருக்க விரும்புவார்கள். அடிக்கடி வெளியூருக்கு சென்று வருவீங்க. பயணங்கள் விரும்பும் நீங்கள் அதற்காக பணமும் சேமிப்பீங்க. இந்த ராசிக்காரர்களுக்கு அதிபதி செவ்வாயாக இருப்பதால் ஞானிகள் மகான்களை தரிசித்து வணங்குவது உங்களுக்கு மிகப்பெரிய நன்மைகளை ஏற்படுத்தி தரக்கூடியதாக தான் இருக்கு அப்படின்னே சொல்லப்படுது. அது மட்டும் இல்லாமல் ஒரு விஷயம் விருச்சிக ராசிக்காரர்களுக்கு பிடித்தால் அதில் அவர்கள் எப்படியாவது ஒரு வழியை கண்டுபிடித்து விடுவார்கள். தாங்கள் அடைய விரும்பியதை அவ்வளவு எளிதாக விட்டு கொடுக்க மாட்டாங்க. சில சமயம் தோல்வியும் அடைவார்கள். ஆனால் எப்படியாவது அதை செய்ய மற்றொரு வழியும் கண்டுபிடிக்க உறுதி உடையவர்கள் அப்படின்னே சொல்லப்படுது. எனவே இவர்கள் ஒரு பக்கத்தில் விரைவாக சிந்தித்து விருச்சிக ராசிக்காரர்கள் இருப்பது மிகவும் நல்லதாக சொல்லப்படுது. இந்த ராசிக்காரர்கள் தங்களது துணை தங்களது கட்டுப்பாட்டில் இருக்க வேண்டும் என்று விரும்பக்கூடியவர்கள். இவர்களுக்கு இயல்பான தலைமைத்துவம் திறன் இருக்கும். புதிய விஷயங்களை செய்ய இவர்கள் விரும்புவாங்க. அவர்களின் மிகப்பெரிய பலமும் ஒரு பலவீனமாக இருக்கு. அவ்வப்போது வெளிப்படும் மௌனத்தையும் பதில் கேள்விகளையும் நீங்கள் பொருட்படுத்தாவிட்டால் இந்த ராசிக்காரர்கள் பிரச்சனை செய்வதில் மிகப்பெரியதாக இருக்கு அப்படின்னு சொல்லப்படுது. இவர்கள் ஏமாற்றி விடுவார்கள் என நீங்கள் ஒருபொழுதும் கவலைப்பட வேண்டியதில்லை. ஏனென்றால் இவர்கள் மக்களை தங்கள் வாழ்க்கையில் அவ்வளவு சீக்கிரம் அனுமதிக்க மாட்டாங்க. அது மட்டும் இல்லாமல் ஏமாற்றவும் மாட்டாங்க. எனவே நீங்கள் ரகசியங்களை போலவே தங்கள் அன்புக்குரியவர்களின் ரகசியங்களையும் பாதுகாக்கின்றார்கள். திருமண உறவு ஏற்றவர்களாக இருப்பாங்க அப்படின்னு சொல்லப்படுது. அது மட்டும் இல்லாமல் இந்த ராசிக்காரர்களை பொறுத்தவரை சுக்கிரன் உங்களுடைய ராசிக்கு 10ஆம் இடத்துக்கு அதிபதியாக இருப்பதால மிகப்பெரிய ஒரு வாய்ப்புகள் உங்களுக்கு காத்திருக்கு. அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு மனைவியின் அன்பான ஆதரவு கிடைக்கும். காதலில் நண்பர்கள் உறவினர்களுடன் உற்சாகமாக இருக்கும் காலகட்டமாக இந்த காலகட்டம் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லலாம். காதலிப்பவர்களுக்கு இந்த மாதம் மிக அற்புதமான ஒரு மாதமாக தான் இருக்கு. வெளிநாடு செல்லும் யோகம் கைகூடி வரும். என்ன நண்பர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ள தகவலை தந்திருக்கும்னு நினைக்கிறேன். நீங்கள் விருச்சிக ராசிக்காரராக இருந்தால் மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். அது மட்டும் இல்லாமல் நீங்கள் முருகப்பெருமானை வழிபடும் போது வீட்டு பூஜை அறையில் தீபமேற்றி முருகப்பெருமானை மனதார நினைத்து வழிபட்டு வாருங்கள். உங்களுடைய பிரச்சனைகளுக்கு ஒரு தீர்வு கிடைக்கக்கூடிய ஒரு பொன்னான காலகட்டமாக இருக்குது அப்படின்னு சொல்லலாம். பிரம்ம முகூர்த்த வேளையில் தீபமேற்றி மகாலட்சுமி தாயாரை மனதார வழிபட்டு பாருங்க. உங்களுடைய பிரச்சனைகளுக்கு கட்டாயம் ஒரு தீர்வு கிடைக்கும் அப்படின்னே சொல்லப்படுது. என்ன நண்பர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ள தகவலை தந்திருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இது போல் தகவலை தெரிஞ்சிக்க நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி நண்பர்களே.